வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நம்மளுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. நல்லா வாங்க, விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வீடு, நிலம், தோட்டம், பிளாட்டு, மொத்த இடம், இந்த மாதிரி இடங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளோட ஓன் சைட்டு தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளியிடங்களில் வந்து கஸ்டமர் சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் நம்ம வீடியோ எடுத்து நம்மளுடைய மார்க்கெட் வேல்யூஷன் என்னங்கிறத அப்டேட் பண்ணுறோம். இன்றைய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்க்குறீங்க இல்லையா, கோவில்பட்டி கிருஷ்ணா நகர் பெத்தேல் ரோட்டில் நம்ம சர்வீஸ் ரோடு, அந்த பாலம் ஒரு சப்வே இருக்குது. அதை தாண்டி கலக்காக்கில் போகிற பாதையில் மந்தோப்பு ரோடு போகும். அதுக்கு வடக்க வடக்கில் இந்த எம்எஸ்பிஎம் டவர்ஸ், இந்த கமர்ஷியல் பில்டிங் பக்கத்தில் ஒரு நாலரை சென்ட் பூமி இருக்குது. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாவுக்கு அப்ரூவ்டு வாங்கியிருக்கு. வீடு கட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது. வாருங்க நண்பர்களே, பாருங்கள், வீட்டு மனைகளை தேர்வு செய்யுங்க. விலைவாசி விவரங்களை ஃபோனில் பேசிக்கலாம். என்று அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.